ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வஞ்சர மீன் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி. செய்யறது வந்து ரொம்பவே ஈஸி தான். நல்லா மீனை வேக வச்சு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சாப்பிட்டா அடடடா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 1 கிலோ வஞ்சர மீன் வாங்கிட்டு நல்லா மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 1 டீஸ்பூனும் உப்பு சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் இன்றைக்கி சமைக்கிறோம். இப்போது ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு மீன் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மீன் பார்த்திங்கன்னா நமக்கு எப்பவும் போல் சீக்கிரமே வெந்துடும் இந்த மீனை. இப்போது மீன் நல்லா தண்ணி நல்லா கொதிச்சு மீன் நல்லா வெந்து போச்சு. நமக்கு பார்த்தாவே தெரியுது. நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் கொதிச்சதும். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மேலே இருக்க தோலையும் நடுவில் ஒரு முள் இருக்கும், அவ்வளோதான். அதிகமாக முள் வந்து இதில் இருக்காது. இதில் வந்து முள்ளே இருக்காது. சொல்லணுன்னா நடுவில் இருக்க அந்த ஒரு முள் மட்டும்தான். அப்படியே ஏதாவது 1 2 இருந்தாலும் நம்ம மீனை உதுத்து விடும்போது நமக்கு தெரிஞ்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதுத்து எடுத்துக்கலாம். இப்போது மீனை நல்லா உதுத்து நம்ம எடுத்தாச்சு. தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சாரி, கடலெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-2.5 கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப வதக்கிடாமல் முட்டைக்கெலாம் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு, முட்டை பொரியலுக்கு நறுக்கு நறுக்குன்னு வதக்குவோம் இல்லைங்களா, அது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஃப்ளேவருக்காக சிக்கன் மசாலா வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து பண்ணிங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும். முட்டையை நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா நம்ம உதுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த முட்டை, வெங்காயம், மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது லாஸ்ட்டாக நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்து சமைச்சு பாருங்கள். டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கமெண்ட்டில் வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு போங்க. Thank you. Bye.
அடி பாவி. எப்படி இருக்கு? ஏ.
வாங்கி.